இவங்களுடைய இந்த வெற்று சவடால் இருக்குல்ல, அது ஒவ்வொரு முறையும் எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு. மோடி ரொம்ப கோபமாக வந்தார், ஏதோ பார்த்த மாதிரி போடுறாங்க.
இன்னைக்கு அந்த
amitsha கண்கள் சிவந்திருந்தது அப்படின்னு போடுறாங்க. எங்கே பார்த்தாங்கன்னு தெரியல. பீகாரில் இந்த ஆண்டினுடைய இறுதியில் தேர்தல் நடக்க போகுது. ஸோ அங்கே போய் என்ன பண்ணுவாருன்னா, தீவிரவாதிகள் இப்படி அடிச்சிட்டான், எனவே நம்மை பாதுகாப்பதற்கு இது ரொம்ப முக்கியமானது, எனவே எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்பார். மனிதாபிமானம் என்பது இயல்பான மனிதனுடைய குணம். அதைத்தான் அந்த குணமாக இருக்கக்கூடாதுங்கிறது யார் நினைக்கிறாங்க? பயங்கரவாதிகள் நினைக்கிறாங்க. இவங்க அதே மாதிரி நினைக்கிறாங்க. இன்னைக்கு நீங்கள் நரேந்திர மோடி பீகாருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. பாஜகவை பொறுத்தளவில் நீங்கள் கார்கில்ல உள்ளே வந்துட்டாங்களா, ஒரு சண்டை போட்டால் ஜெயிச்சிடலாம், சரியா, புல்வாமாவில் இறந்துட்டாங்களா, அதையே இந்தியா முழுவதும் பிரச்சாரமாக பண்ணி ஜெயிச்சிடலாம் என்கிற இந்த மனோநிலை இருக்குது. அதுதான் இன்னைக்கு இவர் பீகாருக்கு போகிறதுக்கான காரணம். அதர்வைஸ் யாருக்கு போவா? அந்த கோபத்தோடு வந்தார்ல, கோபத்தோடு எதுக்கு பீகாருக்கு போகிறாருன்னு கேட்குறேன்.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேச இருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் கனகராஜ் அவர்கள். தோழர் வணக்கம். இன்னைக்கு வந்து காஷ்மீரில் பெரிய ஒரு பதட்டமான சூழல் ஏற்பட்டிருக்கு. பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்கு. குறிப்பாக அங்கே இருக்கிற சுற்றுலா பயணிகள் மேலே தான் அதிகமான தாக்குதல் நடந்திருக்கு. இந்த தாக்குதலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முதற்கட்ட பார்வை.
இல்லை, ஒரு கடுமையான கண்டனத்துக்குரியது. அது வந்து உண்மையிலேயே வார்த்தைகளில் சொல்ல முடியாத துயரம். அந்த இடத்துல நடந்த நிகழ்வுகளை பார்க்கிற போது தெரியுது. பயங்கரவாதம் என்பது ஒரு நாட்டுக்கு எதிரானது மட்டும் இல்லை, அது ஒரு மனித குலத்துக்கே எதிரானது. ரெண்டாவதாக எல்லா விதமான விழுமியங்களுக்கும் எதிரானது. இந்த டூரிஸ்ட் போனவங்களுக்கும் இந்த பயங்கரவாதிகளுக்கும் இடையில என்ன பகை இருந்தது? எதுவுமே கிடையாது. எனவே நீங்கள் யாரையோ பழிவாங்குவதாக நினைத்து கொண்டு அப்பாவி மக்களை கொன்று குவிக்கிறார்கள். இப்போ எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இப்படி பண்ணுறது இருக்கு இல்லையா? எனவே தான் பயங்கரவாதத்துக்கு எதிராக நாடுகள் அல்ல அரசாங்கங்கள் மட்டுமின்றி ஒவ்வொரு உலக குடிமகனும் கைகோர்க்க வேண்டிய விஷயம். இதோடு சேர்ந்து நீண்ட நெடுங்காலமாக கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலமாக காஷ்மீர் ஒரு கடுமையான ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள் இருக்கிறது. 2019 370வது சட்டப்பிரிவு, அரசியல் சட்டப்பிரிவு நீக்கப்பட்ட பிறகு ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ நீங்கள் இவங்க போகிறத பார்த்தா ஒரு நார்மலான சூழ்நிலை வந்திருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ இந்த பின்னணியில் ஒரு அந்த மாநில மக்களுடைய வாழ்வாதாரம், அதுக்கான அடிப்படையே இதுதானே டூரிசம் பெரிய அளவுக்கு. அப்போ நீங்கள் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது இன்னும் ரொம்ப நாளைக்கு சுற்றுலா பயணிகள் வருவதை அது தடுத்து நிறுத்தும். அப்போது சில உயிர்கள் கொல்லப்பட்டிருக்கு. அந்த மாநில மக்களுடைய வாழ்வாதாரம் ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. ஒரு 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 மிகப்பெரிய எல்லா வகையிலும் கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வாக அது இருக்கு.
மோடி அவர்கள் வந்து ஒரு தடவை குறிப்பிட்டிருந்தாரு, காஷ்மீரை பொறுத்தளவு அமைதி நிலைநாடிருச்சு, பழைய நிலைமைக்கே திரும்பிருச்சு அப்படின்னு மோடி அவர்கள் வந்து ஒரு தடவை சொல்லியிருந்தார். ஆனால் இந்த தாக்குதலை பார்க்கும்போது அப்படியான ஒரு சூழல் இல்லை அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அவர் சொன்னதுக்கும் இதுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கு.
இல்லை, அதாவது அதை நான் ரெண்டு விதமாக பார்க்குறேன். எவ்வளவு தாக்குதல் இருந்தாலும் பயங்கரவாதிகளால் எவ்வளவு பாதுகாப்பு இருந்தாலும் சரி, பயங்கரவாதிகளால் தாக்குதல் நடத்த முடிகிறது. உலகம் முழுவதும் அது பார்க்குறோம். அது இரட்டை கோபுரங்கள் தாக்கப்பட்டதிலிருந்து ரொம்ப பாதுகாப்பு இருக்கக்கூடிய இந்திரா காந்தியோ அல்லது ராஜீவ் காந்தியோ அல்லது ஜான் எஃப் கென்னடியோ கொல்லப்பட்ட விஷயங்கள்ல இருந்து நீங்கள் பார்க்குற விஷயம் என்ன? நீங்கள் உலகம் முழுவதுக்கும் அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய americaவையே அவங்களால ஒரு இரட்டை கோபுரத்தை தாக்க முடிகிறது அப்படிங்கிறது தானே, அதெல்லாம் பிரச்சனை. ஆனால் என்னென்னா இவங்களுடைய இந்த வெற்று சவடால் இருக்குல்ல, அது ஒவ்வொரு முறையும் எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது கார்கில்ல இருந்து, ஊரியில இருந்து, பத்தான்கோட்டில் இருந்து, அல்லது வந்து நாடாளுமன்ற தாக்குதல் வர இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ரொம்ப பெருசாக எங்கள் காலத்தில் எதுவுமே பண்ண முடியாது என்று இவங்க பேசிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க காலத்தில் தான் ஏராளமான தாக்குதல்கள் நடக்கும். பட் இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் நான் என்ன பார்க்குறேன்னா, ரொம்ப அதை சுற்றி ஏராளமான வலைகள் பின்னப்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் எல்லா விஷயங்களும் வெளியே வந்த பிறகு தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். நம்பர் 1, இவ்வளவு பேர் கூடியிருக்க இடத்துல, அதுவும் தீவிரவாதிகள் அச்சுறுத்தல் இருக்கிற அல்லது எல்லை தாண்டி வந்து தாக்குதல் நடத்துகிற விஷயங்கள் இருக்கிற போது ஒரு பாதுகாப்புத்துறை இனர் கூட இல்லை என்பது எப்படி பார்க்குறது?
இல்லை, என்னோட கேள்வி அங்கே தான் வந்து இப்போ சுற்றுலா பயணிகள் அது ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா கூட. அங்கே வந்து இப்போ தனிநபர்களுக்கு வந்து இப்போ அமைச்சர், மினிஸ்டர் இவங்களுக்கெல்லாம் ஜெட் பிரிவு, ஒய் பிரிவு இந்த மாதிரி தனிநபர்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு பொதுமக்களுக்கு இல்லை. அங்கே ஒரு பாதுகாப்பு அதிகாரிகள் இல்லை, இராணுவ அதிகாரிகள் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்து எழப்பட்டிருக்கு.
இல்லை, அதை அப்படி பார்க்கறது சரியில்லை என்று நான் கருதுகிறேன். சரி, நீங்கள் அமைச்சர்களுக்கோ அல்லது பிரதமருக்கோ அல்லது குடியரசுத் தலைவருக்கோ அவங்க இந்த நாட்டினுடைய மிக உயர்ந்த அல்லது மாநில முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் இவங்களுக்கோ அவங்க ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்டில் இருக்கிறவங்கங்கிற முறையிலையும் மக்களுடைய பிரதிநிதிகள் என்கிற முறையிலையும் அவர்களை பாதுகாப்பதற்காக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை நீங்கள் அதை வந்து ஏளனம் செய்யக்கூடாது அல்லது அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் இவ்வளவு ஒரு அது வந்து என்னது அப்ஸ்பா ரொம்ப காலமாக இருக்கிற, அதாவது ஆயுத படைகள் சட்டம் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் ஒரு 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 நமக்கு எதிராக இருக்கக்கூடிய pakistan அரசாங்கம், மக்கள் இல்லை அரசாங்கம் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் 2019க்கு பின்னால் இருக்கக்கூடிய நிலைமைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு இவ்வளவு பேர் போகிற ஒரு இடத்தில் ஒருத்தர் கூட இல்லை என்பதும், திருப்பி சுடலை எப்படி சுடாமல் இருக்க முடியும்? நீங்கள் இப்போ பாருங்கள், நீங்கள் ஊட்டிக்கு போங்க அல்லது வந்து கொடைக்கானலுக்கு போங்க அல்லது எந்த சுற்றுலா தலத்துக்கும் போங்க, காவல்துறையினர் இருக்காங்க தானே. ஏன் 20 நிமிஷம் கழித்து தான் வந்ததாக சில ரிப்போர்ட் சொல்லுது. பாதுகாப்பு படையினர் 20 நிமிஷம் கழிச்சு. அப்புறம் அவங்க துப்பாக்கியால் மறைந்திருந்து சுடுகிற போது திருப்பி சுட்டதாக எதுவுமே இல்லை. இதை எப்படி பார்க்கறது என்கிற கேள்வி அடிப்படையில் இருக்குது. அப்புறம் மறைந்திருந்து தான் புதருக்குள்ளே காட்டுக்குள்ளே இருந்து சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எப்படி வந்து நீ என்ன மதம் என்று கேட்டு இருக்க முடியும் அல்லது மோடிக்கிட்ட போய் சொல்லுன்னு சொல்லியிருக்க முடியுங்கிறதும் புரிஞ்சுக்கிறது மாதிரியெல்லாம் இல்லை. எனவே இன்னும் கொஞ்சம் நாளாகணும். ஏன்னா நீங்கள் புல்வாமா தாக்குதல்கள் நடந்தபோது ஆரம்பத்தில் வந்து பெருசாக பேசிகிட்டு இருந்தாங்க. பட் சத்யபால் மாலிக் அதையெல்லாம் உடைச்சார். ஆக்சுவலாக நான் தான் கவர்னராக இருந்தேன், தரைவழி மார்க்கமாக போவது சரியில்லை என்று சொன்னேன். அவங்க அதை நிராகரித்தாங்க. அதுக்கு பின்னால் நான் அதில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை பேசுகிற போது என்னை அமைதி காக்க வேண்டும் என்று amitshaவும் மோடியும் சொன்னார்கள் என்று. அப்புறம் அவரை அச்சுறுத்துறதுக்காக அவர் விசாரணைக்கு சிபிஐ விசாரணை வேறு சில வழக்குகளில் அவங்கள சிக்க வச்சாங்க. ஸோ இது இவங்களுடைய இயல்பான குணம். எனவே இந்த தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் முழுமையாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் கண்டிக்கப்பட வேண்டும், இதுக்கு பின்னால் யார் இருந்தாலும் அவங்கள சும்மா விடக்கூடாது என்பது ஒரு பகுதி.
ம்.
இன்னொரு பகுதி இவர்களுடைய கட்டுக்கதைகள் இருக்குல்ல. மோடி ரொம்ப கோபமாக வந்தார், ஏதோ பார்த்த மாதிரி போடுறாங்க.
இன்னைக்கு அந்த
amitsha கண்கள் சிவந்திருந்தது அப்படின்னு போடுறாங்க. எங்கே பார்த்தாங்கன்னு தெரியல. இவர்களுடைய கோபமும் கண்கள் சிவப்பதும் உண்மையாக இருந்திருந்தால் இவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா இங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தி இருக்கணும். இவங்க எப்போதுமே இந்த மாதிரியான விஷயங்களை, அது ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தால் உடனடியாக அதை தேர்தலுக்கு பயன்படுத்துவாங்க. இந்த ஆண்டின் இறுதியில் இன்றைக்கி ஆக்சுவலாக இவர் வந்து கான்பூர் போகிறதா இருந்தது.
ம். ம்.
மோடி ஒரு 20,000 கோடிக்கான திட்டங்களை துவக்கி வைப்பதற்காக. ஆனால் கான்பூரில் ஒருத்தர் இறந்து போயிட்டார், எனவே அங்கே இந்த திட்டங்களை இது பண்ணுறது சரியில்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதை புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, இன்றைக்கே அவர் பீகாருக்கு போகிறார்.
ம்.
பீகாரில் இந்த ஆண்டினுடைய இறுதியில் தேர்தல் நடக்க போகுது. ஸோ அங்கே போய் என்ன பண்ணுவாருன்னா, தீவிரவாதிகள் இப்படி அடிச்சிட்டான், எனவே நம்மை பாதுகாப்பதற்கு இது ரொம்ப முக்கியமானது, எனவே எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்பார்.
ம். ம்.
இவர் சோகத்திலையும் இல்லை, கோபத்திலையும் இல்லை. இன்ஃபேக்ட் இவர் இது ஒரு வாய்ப்பு என்று இன்னைக்கு பீகாருக்கு போய் பேச போகிறார்.
இல்லை, சில மீடியாக்கள் வந்து நம்மளால பார்க்க முடியுது. பல மீடியாக்கள் வந்து ஒரு தரப்புல வந்து இது பயங்கரவாத தாக்குதல் தான், இதை வந்து மத கலவரமாக பார்க்கக்கூடாது, இந்து முஸ்லீம் அப்படின்னு பார்க்கக்கூடாது, india pakistan அப்படின்னு பார்க்கக்கூடாது அப்படியான சில செய்திகள்லாம் நம்மளால பார்க்க முடியும் தொடர்ச்சியா. இந்த செய்தி வந்து ஒரு ப்ரொஜெக்டை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவர் எப்போ சொன்னார்? அவர் அப்படிலாம் சொல்ல மாட்டார். ஆடைகளை வைத்து அடையாளம் காணுங்கள் வன்முறையாளர்களைன்னு துவக்கி வச்சது யார்? நரேந்திர மோடி. எனவே மோடி இப்படி சொன்னார் அப்படிங்கிறது அது கனவுல தான் நடக்கும். ஏன்னா எனவே அதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை. அவர் வன்முறையாளர்கள், அப்புறம் வந்து ஊடுருவல்காரர்கள் என்றெல்லாம் அவர் சொன்னார். அப்புறம் இயல்பாக அவங்களுடைய ஊடகங்கள் அவங்க ஒன்று சொன்னோன்னா அதை கீழே வர கொண்டு போவாங்க. எனவே அதை நீங்கள் அப்படி பார்க்கணுன்னு அவசியம் அப்படி பார்க்க முடியும்னு எனக்கு தோணலை. பட் ப்ராப்ளம் என்னன்னா, நிச்சயமாக இது இன்னொரு நாடு அடிக்குதுன்னா அந்த நாட்டினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்னு பார்க்கணுமே தவிர, அது நீங்கள் என்னவா சொல்லக்கூடாதுன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மதத்தை முன்வைத்து சொல்வது எந்த வகையில் சரியாக இருக்கும்?
ம்.
இதை இவங்க தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
நீங்கள் கனகராஜ் தப்பு பண்ணா அப்படின்னு சொன்னால் ஒரு இந்து தப்பு பண்ணதா யாரும் சொல்லல. கனகராஜ் தவறு செய்து விட்டான், கனகராஜ் தண்டிக்கப்பட வேண்டும். அந்த பேரே அப்துல் காதராவோ அபு சலீமாவோ இருந்ததுன்னா ஒரு முஸ்லீம் தப்பு பண்ணதாக சொல்லப்படும். நீங்கள் இந்த நேரட்டிவில் இன்னும் நான் இப்போ சொல்கிறேனே, நீங்கள் இது எல்லாத்தையும் பாருங்கள். மறைந்திருந்து சுடுகிறார்கள், சரியா?
ம்.
அப்போ பக்கத்தில் வந்து உன் பேர் என்ன, நீ குரானை சொல்லு அப்படின்னு கேட்குறதுக்கான வாய்ப்பு எதுவும் இருக்கிறது.
இல்லை, அப்படிதான் வந்து செய்திகள் நம்மளால் பார்க்க முடியும். சொல்கிறாங்களே, இந்து முஸ்லீமான்னு கேட்டுலாம் சுட்டு கொன்னாங்க அப்படின்றான செய்திகள்லாம் நம்மளால் பார்க்க முடியுது.
ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஆளையும் நீ இந்துவா முஸ்லீமான்னு கேட்டு அவர் பயந்து போய் முஸ்லீம்னு சொல்லி அவர் முஸ்லீமான்னு செக் பண்ணுறதுக்கு உன்னுடைய ஆடைகளை கலைந்துருன்னு சொல்லி இதெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆயிரும், 5 நிமிஷத்துலேருந்து ஆயிடும்.
ஆகுமா? 3 பேர் தான் வந்ததாக சொல்கிறாங்க. இப்போ நிறையா பேர் வந்து துப்பாக்கியால் சுட்டதாக சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நிறையா இருக்குது. அது முழு விவரமும் வரட்டும். இப்படி அப்படின்னா இவ்வளவு சாவகாசமாக கேட்கறதுக்கான முறையில் எந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இல்லாமல் இருந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒன்று, பாதுகாப்பு ஏற்பாடு இல்லை. ரெண்டாவது, இப்படி உரையாடி உரையாடி கொன்னாங்க அப்படிங்கிறதுல ஏதாவது இது இருக்கா? ஒரு லாஜிக்கலாக பொருந்தி போகுதான்னு கேட்குறேன். ஸோ அதுதான் இன்றைக்கி சொல்கிறாங்க, நீங்கள் அங்கேருந்து சுட்டாங்க, புதருக்குள்ளேருந்து சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இது இந்த இந்த இவங்களை காப்பாற்றுறதுல ஒரு இஸ்லாமியர் கொல்லப்பட்டு இருக்கிறார் என்பதோ, ஆனால் போயிட்டு வந்த டூரிஸ்டெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதுவரை காஷ்மீரை பற்றி நிறையா பேருக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அது அரசாங்கம் அல்லது ஊடகங்கள் ஏற்படுத்திய அந்த மனோநிலை தான். ஆனால் நீங்கள் வந்து போயிட்டு வந்த தமிழ்நாட்டுக்காரங்க மற்ற இடத்துல உள்ளவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எங்களை காப்பாற்றினவங்க அங்கே இருந்த இஸ்லாமியர்கள்.
முஸ்லீம்கள்.
ஸோ மனிதாபிமானம் என்பது இயல்பான மனிதனுடைய குணம். அதைத்தான் அந்த குணமாக இருக்கக்கூடாதுங்கிறது யார் நினைக்கிறாங்க? பயங்கரவாதிகள் நினைக்கிறாங்க. இவங்க அதே மாதிரி நினைக்கிறாங்க.
ம் ம்
இன்னைக்கு நீங்கள் நரேந்திர மோடி பீகாருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆண்டு இறுதியில் தேர்தல் வருது. இன்னைக்கு கான்பூருக்கு போகல. ஏன் கான்பூருக்கு நீங்கள் திட்டங்களை தொடங்கி வைக்க போக வேண்டாம், அந்த குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்ல போயிருந்துருக்கலாம்ல.
ம்.
நீங்கள் வந்து காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொண்டு வருவதற்காக அங்கே போயிருந்துருக்காங்களா? டெல்லியிலேயே நீங்கள் பேசியிருக்கலாம்ல. இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் நீங்கள் பீகாரை தேர்ந்தெடுக்கிறீங்க? இதைத்தான் நீங்கள் புல்வாமாவுக்கு பின்னால் என்ன பண்ணீங்கன்னா அந்த 41 வீரர்களுடைய படத்தை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் முத முத கூட்டத்தை ஆரம்பிச்சிங்க என்பதை பார்க்க முடியும். எனவே அடிப்படையில் இதை மக்கள் எப்போதுமே மதம் கடந்து ஒரு மனிதனாக வாழ்வதற்கே விரும்புகிறார்கள். இறை வழிபாடு என்பது என்னுடைய கலாச்சாரம் என்பது தனியானது. ஆனால் அதே சமயத்தில் நீயும் நானும் மனிதன் என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த இடையில புகுந்து அதை காலி பண்ணுறவங்க அரசியல் நோக்கத்துக்காக அல்லது சுயலாபத்துக்காக பண்ணுறவங்க தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நேற்று வந்து மோடி தலைமையிலான ஒரு அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் என்ன அப்படின்னா, pakistan இல் இருக்கிற யாருமே இந்தியாவுக்கு வரக்கூடாது, அவங்களோட விசாவை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவிலேருந்து pakistan உக்கு 48 மணி நேரத்தில் pakistan எல்லாரும் போயிடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க.
இல்லை, இதுக்கு பின்னால் pakistan இருக்கு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் அரசிடம் இருந்தால் அரசு எடுத்திருக்கக்கூடிய குறைஞ்சபட்ச நடவடிக்கை இது. அதை நீங்கள் வந்து அதை தவிர்க்கவே முடியாது. ஆக்சுவலாக இதுக்கு பின்னால் pakistan ஓ அல்லது pakistan ஆதரவு பெற்ற அமைப்புகளோ இதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனடியாக விசாரணை மறுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஈவன் சம்மந்தப்பட்டவங்க அவங்க இங்கேருந்து அவங்க இந்தியாவுக்குள்ளே இருக்கிறதே உடனடியாக ஒரு பாதுகாப்பற்ற அம்சத்தை தான் உருவாக்கும். அவர்களுடைய பாதுகாப்பும் சரி. பட் இதில் மோடிக்கு ஒரு காலத்துலையும் கன்சிஸ்டன்சியே கிடையாது ஆக்சுவலாக. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாளைக்கு நீங்கள் pakistan உக்கு யாராவது பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொன்னால் அவங்கள தேச விரோதின்னு சொல்கிறதும், ஆனால் ஒரு நாளைக்கு திடீர்னு இங்கேருந்து கிளம்பி யார்ட்டையும் சொல்லாமல் நவாஸ் ஷரீஃப் அம்மாவுக்கு நான் சேலை எடுத்து கொண்டு போய் ப்ரெசன்ட் பண்ணேன், நவாஸ் ஷரீஃபுக்கு நான் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு வர்றேன் அப்படிங்கிறதும். சரி, இந்த pakistan பின்னால் இருக்குது என்கிற காங்கிரீட்டான விஷயங்கள் இந்திய அரசாங்கத்திடம் இருக்கும்போது இந்திய அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகள் சரி என்று தான் பார்க்கணும்.
இப்போ இது குறிப்பாக வந்து இந்தியா வந்து தகுந்த பதிலடி கொடுக்கும் அப்படின்னு Tamil நாட்டில் இருக்கிற BJP Annamalai, நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் இவங்க எல்லாமே வந்து அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி amitshaவை வந்து பதவி விலகணும் பல அரசியல் வட்டாரங்களில் கண்டனங்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இதை முன்னிறுத்தி அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க பாஜக. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒன்று பாஜக தான் இந்த மாதிரியான விஷயங்களை அரசியலாக நடத்தும். அவங்க எந்த காலத்துலேயும் காங்கிரஸ் இருந்த காலத்தில் தாக்குதல் நடந்தால் இதெல்லாம் பாதுகாக்க தவறியவர்கள், எனவே பதவி விலகணும்னு சொல்கிறது. ஆனால் இவங்க இருந்தபோது குஜராத்தில் கொன்றொழிச்சாலும் அதை பற்றி கேள்வி கேட்க முடியாது, மணிப்பூரை பற்றி பார்லிமெண்ட்டில் கூட கேள்வி கேட்க முடியாது, ஊரியில் பத்தான்கோட்டில் அல்லது எங்கே நடந்தாலும் சரி, இது எல்லாத்தையுமே அரசியலாக என்ன நீங்கள் பேசிக்காக இதை சொல்லுங்கள். ஆடைகளை வைத்து அடையாளம் காண முடியும் வன்முறையாளர்களை சொல்கிறதுங்கிறது அரசியலா இல்லையா? 2002 அவர்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தோம், அதன் பிறகு அடங்கி இருக்கிறார்கள்னு amitsha கொக்கரிச்சதுக்கு பேர் என்ன? நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அப்படி ஏன்னா வேணா இவங்க படையெடுத்து போகட்டுமே அண்ணாமலை இவங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு இராணுவ வீரர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த காலத்தில் 1,80,000 இராணுவ வீரர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறார்
நீக்கப்பட்டிருக்காங்க. 1,80,000 பேரை வந்து பணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க.
பணியில் இருந்து. அப்போ அதே போல் நீங்கள் பெர்மனெண்ட்டாக ஆளை எடுக்கலை, நீங்கள் வந்து இவங்களை தான் அக்னிவீர் இதுதான் எடுக்கிறீங்க. அப்போது நீங்கள் ஏராளமான இந்தியாவில் பட்ஜெட்டில் மிக அதிகமாக எதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு? ஆயுதங்களுக்கு தான் நிறையா இராணுவத்துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒன்றும் ஆள் புதுசாக எடுக்கலை, அல்லது எடுத்தவங்களை நீங்கள் பெர்மனெண்ட்டாக எடுக்கலை, போதுமான ஆட்கள் இல்லை என்பது ஒரு பக்கம். ஆயுதங்களை வாங்கி குவிச்சு வச்சு என்ன பண்ணுவீங்க? அதை ஆப்ரேட். இப்போ இந்த இடத்துல ஒரு பீரங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்னா பீரங்கியை பார்த்து எவனும் பயந்து போக மாட்டான். அது ஆப்ரேட் ஆகுதான்னு பார்த்தான், ஆப்ரேட் பண்ண முடியுதான்னு பார்த்து தானே அவன் பயப்படுவான்.
ம்.
அது இல்லாத ஒரு தேசத்தை அவங்க வந்து இராணுவ அதிகாரிகள், இராணுவ நிபுணர்கள் இவங்ககிட்ட எல்லாம் கேட்குறவங்க கிடையாது. எனவே அவங்கள பொறுத்தளவில் எப்போதுமே சாய்நாத் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அதாவது பஞ்சத்தை எல்லோரும் நேசிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. ஒரு பஞ்சம் வந்துட்டால் எவ்வளவு செலவழிக்க போகிறாங்க, அந்த செலவழிக்கிறதுல எவ்வளவு கமிஷன் எடுக்கிறாங்க, அதை எப்படி என்று அவர் ஒன்று. நீங்கள் வந்து பாஜகவை பொறுத்தளவில் நீங்கள் ஓ கார்கில்ல உள்ளே வந்துட்டாங்களா, ஒரு சண்டை போட்டால் ஜெயிச்சிடலாம், சரியா, புல்வாமாவில் இறந்துட்டாங்களா, அதையே இந்தியா முழுவதும் பிரச்சாரமாக பண்ணி ஜெயிச்சிடலாம் என்கிற இந்த மனோநிலை இருக்குது. அதுதான் இன்றைக்கி இவர் பீகாருக்கு போகிறதுக்கான காரணம். அதர்வைஸ் யாருக்கு போவா? அந்த கோபத்தோடு வந்தார்ல, கோபத்தோடு எதுக்கு பீகாருக்கு போகிறாருன்னு கேட்குறேன்.
amitsha அந்த இடத்த இன்னைக்கு ஆய்வு பண்ண போயிருக்காருல.
amitsha பண்ணாரு, இவர் அங்கிருந்து பாதியில் வந்தார்ல, வந்தவர் இப்போ எங்கே போறாருன்னு கேட்குறேன். இன்னைக்கு பீகாரில் என்ன இவருக்கு முக்கியமான வேலை? கான்பூருக்கு போகிற வேலையை ஒத்தி வச்சுட்டு போகிறார். கான்பூருக்கு போயிருந்தால் அந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட இராணுவ வீரருக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கலாம், அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லியிருக்கலாம். ஆனால் இவர் எங்கே போகிறாரு? பீகாருக்கு போகிறார். இவருடைய பொருள் என்ன? எனவே ஒவ்வொரு தீவிரவாத தாக்குதலையும் இவர்கள் தங்களுக்கான வாய்ப்பாக கருதுகிறார்களே தவிர, அவங்க சொல்லுவாங்க இது ஒரு கஷ்டமான நேரம், நீங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கணும். இந்திய மக்கள் எப்போதுமே ஒன்றா தான் இருக்காங்க, அதை பிரித்து வைக்கிறது இவங்க தான்.
ஸோ இவ்வளோ நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிறோம். நன்றி.